Energy stealers, energy healers.
உங்களுக்கு தெரியுமா, நமது சக்தியை திருடுபவர்கள் யார், சக்தியை குணப்படுத்துபவர்கள் யார்? இதோ அவர்கள்.
ஆற்றல் திருடர்கள், ஆற்றல் குணப்படுத்துபவர்கள். ஆற்றல் திருடர்கள், சர்க்கரை கோகிகள், உட்கார்ந்த வாழ்க்கை முறை, சமூக ஊடகங்களில் ஸ்க்ரோலிங், இரத்த குளுக்கோஸ் செயலிழப்புகள், நச்சுகள், பூஞ்சை விஷம், தீர்க்கப்படாத அதிர்ச்சி மற்றும் ஆத்திரம். ஆற்றல் குணப்படுத்துப நீரேற்றம், சூரிய ஒளி, இயற்கை, தரமான தூக்கம், தினசரி இயக்கம், உணர்ச்சி செயலாக்கம், சமச்சீர் ஊட்டச்சத்து.